வணக்கம் நண்பர்களே. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை தாங்க. இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை வெளியிலையும் சொல்ல முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது இந்த மலச்சிக்கல் வந்து நிறைய பேருக்கு ஏழு நாள், பத்து நாள், சில பேருக்கு வருட கணக்காக கூட இருக்கும். முழுசாக வந்து அவங்க மலத்தை கழிக்க முடியாமல் குடலில் வந்து அப்படியே அந்த நச்சுக்கள் தங்கி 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 மலச்சிக்கல் பிரச்சனையாக பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு உருவாயிருக்கும். இதுக்காக நீங்கள் டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கியிருப்பீங்க, சிரப்பு வாங்கியிருப்பீங்க. இது எல்லாமே டெம்ப்ரவரியாக ஒரு ரிலீஃபை கொடுத்துருக்கும். நீங்கள் மருந்து சாப்பிட்டா அது ரிலீவ் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வீட்டில் சாதாரணமாக சமையல் அறையில் இருக்கக்கூடிய எண்ணெயை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அது என்ன எண்ணெய்ங்கன்னா அது தாங்க ஆலிவ் ஆயில். இதை நீங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு மணி நேரத்திலேயே உங்களுடைய குடலை இயக்கி மலச்சிக்கலை வெளியில் தள்ளும்னா நீங்கள் நம்புவீங்களா? அந்த அற்புதத்தை தான் செய்ய போகுது. இதை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு மலச்சிக்கல்ல இருந்து உங்களை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இந்த ஆலிவ் ஆயில் பெரிதும் உதவி பண்ணுது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவோட கடைசியில் தான் இந்த ரெமெடி நான் எப்படி ரெடி பண்ண போகிறோம், இந்த தண்ணீர் வந்து எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய உடல் குடல் ஆரோக்கியம் மேம்பட செய்யும். நம்ம அந்த ரெமெடி தயாரிக்கிறதுக்கு முன்னாடி மலச்சிக்கல் ஏன் வருது அப்படிங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிறோம்ல. ஸோ குடி தண்ணீர், நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணி குறைவாரனால மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். ரெண்டாவது வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் எடுக்காத போது வரும். அதே மாதிரி அதிகமாக டீ காஃபி குடிக்கிறவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி நைட்டில் ஹெவியான ஃபுட் சாப்பிட்ற ஹேபிட் வச்சுருக்கவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும். அடுத்து டாய்லெட் போகிறத அர்ஜென்ட்டாக டாய்லெட் வரும் பொழுது அதை அடக்குறது, முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். ஏன்னா அவங்க காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிறவங்களுக்கு எல்லாரையும் கிளப்பும் பொழுது அவங்களுக்கு பாத்ரூம் வந்தாலும் போக மாட்டாங்க, அடக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிடும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய இப்போ அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுமே சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ வேலை பார்க்குற இடத்துலையுமே திடீர்னு வந்து வேலை வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, பாத்ரூம் வந்து போக மாட்டாங்க, அடக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அடக்கி வைக்கும் பொழுது மலச்சிக்கல் வந்து ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மலச்சிக்கல் வந்து வயிறு பிரச்சனை மட்டும் இல்லைங்க, இது உங்களுடைய மொத்த உடலையுமே பிரச்சனையாக்கிவிடும் மலச்சிக்கல் வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது வரைக்கும். இது வந்து ஒரு டாஸ் டாக்ஸிக்கில் விஷம் இல்லை. ஸோ அந்த கழிவுகள் எல்லாமே வெளியில் போனால் தான் உங்களுக்கு நல்லது. இந்த கழிவுகள் உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது பல விதமான வியாதிகள் வரும். உங்களுக்கு தலைவலி வரும். எதுக்கு தலை வலிக்குதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு தலைவலி வரும். கேஸ் ப்ராப்ளம் வரும்.
உங்கள் ஸ்கின்னுலையும் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். உங்கள் முகங்களை பார்க்குறதுக்கே ரொம்ப டல்லாக இருக்கும். உங்களுடைய ஸ்கின்னு வந்து கிளியராகவே இருக்கும். முகங்களில் வந்து பருக்கள் வரும், கரும்புள்ளிகள்லாம் வரும். உங்களுடைய குடலில் இருக்க நச்சுக்கள் வெளியில் போய் உங்கள் குடல் வந்து சுத்தமானதான் உங்களுடைய முகம் வந்து சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் கெயின், அதாவது உடல் எடை வந்து ஆரோக்கியமான ஆரோக்கியமற்ற முறையில் ஆரோக்கியமற்ற முறையில் உடல் எடை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி அடி வயிறில் வந்து தொப்பைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே மலச்சிக்கல் பிரச்சனைனால வரக்கூடிய நோய்கள். இது இருக்க இருக்க பல உடல் உடல் பருமன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் இந்த மலச்சிக்கலை வந்து உடனே தடுக்கணும். ஸோ இந்த ஆலிவ் ஆயில் என்ன அப்படி ஆலிவ் ஆயில் இருக்குது, அது எப்படி இதை சரி பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல. ஸோ இதோட சயின்ஸ், அறிவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து வெர்ஜின் ஆயில் கண்டென்ட் வந்து இதில் இருக்குது. ஓகேலா? இதில் ஓலிக் ஆசிட் வந்து இருக்குது. இதில் பாலிஃபீனால்ஸ், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி காம்பவுண்ட் இது எல்லாமே இருக்குது. அதாவது இது குடல் சுவரை மென்மையாக்குறதுக்கு இந்த ஆலிவ் ஆயில் உதவி பண்ணுது. அடுத்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மலங்களை வந்து வெளியில் வழுக்கிட்டு போகிற அளவுக்கு குடல் மசில்ஸை ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கும் இது உதவி பண்ணுது. அதனால தான் இதை நேச்சுரல் லூப்ரிகண்ட் ஃபார் இன்டெஸ்டைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சரியான முறையில் எப்படி குடிக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு பெஸ்ட்டு மெத்தட்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இதுக்கு வந்து நல்ல சுத்தமான ஆலிவ் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதுக்கு அரை கிளாஸ் வந்து சுடு தண்ணி, அதாவது வார்ம் வாட்டர் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அடுத்து ரெண்டாவது மெத்தட் என்னென்னா ஆலிவ் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறம் லெமன் இருக்குல்ல, அதில் அஞ்சு சொட்டு லெமன், அந்த லெமன் சாறு அதை ஒரு அஞ்சு சொட்டு விட்டுட்டு நம்ம குடிக்கலாம். இதை டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் அஞ்சுலேருந்து ஏழு நாட்கள் மட்டும், ஒரு அஞ்சு நாள் யூஸ் பண்ணிட்டு திருப்பி விட்டுறணும் கேப்பு, இல்லைனா தொடர்ந்து ஏழு நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி இது பண்ணால் நீங்கள் லைஃப் லாங் ரொட்டீனாக வந்து இந்த ஆலிவ் ஆயில் லெமன் வந்து எடுக்கக்கூடாது. அடுத்து கிட்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறா இருந்தாலும், கிட்ஸுக்கோ இல்லை சீனியர்ஸ்க்கு எடுக்கிறா இருந்தாலும், அதாவது சீனியர்ஸ் மீன்ஸ்னால் வயதானவர்களுக்கு எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் two to three days once வந்து எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் எடுத்துகிட்டு ஒரு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி வந்து எடுக்கலாம். டெய்லி வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இது எடுக்கும் பொழுது யாரெல்லாம் கவனிக்க வேண்டும், யாரெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பித்தப்பையில் ஏதாவது பிரச்சனை இல்லை பித்தப்பில் பித்தப்பையில் கற்கள் ஏதாவது இருந்தால் அவங்க கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி செவ சிவியராக டயரியா இருந்தால், டயரியா பிரச்சனை இருந்தால் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி கொழுப்பு, அதாவது கொழுப்பு சகிப்புத்தன்மை இருக்கிறவங்களும் எடுக்கக்கூடாது. அப்புறம் வந்து டயபெட்டிஸ் உள்ளவங்க எடுக்கலாம், ஆனால் அவங்க எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க கொஞ்சமாக ஸ்மால் குவான்டிட்டி தான் எடுக்கணும். அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுற பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே நாளில் ஒரே வாரத்தில் வெயிட் லாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அள நிறையா எடுப்பாங்க. ஸோ இது வந்து அளவுக்கு மீறி எடுத்தால் அமிர்தமும் நஞ்சு, அதுதாங்க இங்கேயும். ஸோ அளவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டேபிள் ஸ்பூனுங்கிறது போதும். சில பேர்லாம் ஒன்றுக்கு மேலே எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. அப்போல்லாம் எடுக்கவே கூடாது. மலச்சிக்கலை நிரந்தரமாக உங்கள் உடல்ல இருந்து போக்கணும்னா நீங்கள் அஞ்சு பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அதாவது நீங்கள் காலைல எந்திரிச்ச உடனேயே சுடு தண்ணியை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு குடிக்கணும். அதாவது வார்ம் வாட்டர் ஃபஸ்ட்டு. எல்லாரும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெட் காஃபி குடிப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. நீங்கள் இப்போ குடிக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு வயது ஆக ஆக சில பிரச்சனைகள் வரும். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் காலைல எந்திரிச்சோன்னா குடிக்கிற காஃபியாக தான் இருக்கும். காஃபி இல்லைன்னா டீயாக தான் இருக்கும். அதை நீங்கள் காலையில் வார்ம் வாட்டர் தான் குடிக்கணும். முக்கியமாக வந்து நம்ம குடிக்கக்கூடிய அந்த தண்ணிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சுடுதண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி தான், அதுக்காக பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது. பச்சை தண்ணி இல்லாத, சுடு தண்ணி இல்லாத பட்சத்துக்கு பச்சை தண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வார்ம் வாட்டர் குடித்தா தான் உங்களுடைய குடல் இயக்கம் வந்து சூப்பராக இயங்க ஆரம்பிக்கும். இந்த குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் டெய்லி இந்த ஹேபிட்டை, இந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்தால் இதுக்கு நீங்கள் எந்த ஒரு மெடிசனோ மருந்து மாத்திரையோ எந்த ஒரு எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் சுடு தண்ணியை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மலச்சிக்கல் வந்து முழுமையாக வரவே செய்யாது. உங்கள் வாழ்நாளே மலச்சிக்கல் ப்ராப்ளமே வராது. இந்த ஒன்று. அடுத்து வந்து உங்களுடைய உணவுங்க. உணவில் வந்து நீங்கள் நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறணும் ரெண்டாவது. மூணாவது நீங்கள் வாக்கிங் கண்டிப்பாக காலைல எந்திரிச்சோன்னா எம்டி ஸ்டொமக், அதாவது ப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சுடுதண்ணி குடிச்சு முடிச்சுட்டு ஒரு வாக்கிங் நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா வாக்கிங் போங்க. வயசானவங்க கொஞ்சம் மெதுவாகவே நடங்க. கொஞ்சம் இளமையாக இருக்கிறவங்க நல்லா ஃபாஸ்ட்டாகவே வாக்கிங் போங்க. நம்ம கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் பதினஞ்சில் இருந்து முப்பது நிமிஷம், அதாவது அரை மணி நேரமாவது நீங்கள் நடக்கணும். டெய்லி வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப உங்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி நீங்கள் வந்து டாய்லெட் போகிற அந்த டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு டைம், இன்னொரு நாளைக்கு ஒரு டைம். நீங்கள் காலைல ஆறு மணிக்கு பாத்ரூம் போகணுன்னா ஆறு மணிக்கு நீங்கள் அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணணும். அஞ்சு மணிக்கு போகிறா இருந்தால் அஞ்சு மணிக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மலம் தன்னாக வந்துடும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. அதே மாதிரி உங்களுக்கு டாய்லெட் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் அடக்கவே கூடாது. ஸோ அடக்கி அடக்கி வைக்கும் பொழுது அங்கே மலச்சிக்கலை வந்து உண்டாக்கிரும். ஸோ நீங்கள் வந்து அப்போவே போக ஆரம்பிக்கணும். அதே மாதிரி உங்களை வந்துடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறணும். ஸோ மன அழுத்தத்துலேருந்து நீங்கள் விடுபடணும். ஸோ இந்த அஞ்சு பழக்கத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்து நிரந்தரமாகவே மலச்சிக்கல் ப்ராப்ளம் உங்களை விட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த இந்த அஞ்சு டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நண்பர்களே, மலச்சிக்கல்ங்கிறது ஒரு நோயே இல்லை, இது வந்து உடலுடைய ஒரு செயல் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உடலை வந்து நீங்கள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.